நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள அல்லூர் வயல் பகுதியில் அதிமுகவின் மாநில வர்த்தக அணித் தலைவர் சஜீவனுக்கு சொந்தமான தோட்டம் ஒன்று உள்ளது. சஜீவன் ஏற்கனவே கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்டதாக கூறி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர். அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு மிகவும் நெருக்கமானவர் என கூறப்படும் சஜீவன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு அதிமுக தேர்தல் பொறுப்பாளராகவும் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அதிமுக மாநில நிர்வாகி சஜீவனுக்கு சொந்தமான தோட்டத்தில் வனவிலங்கு வேட்டை நடப்பதாக கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் வனத்துறையினர் கண்காணிப்பு மேற்கொண்டனர். சஜீவனின் தோட்டத்தில் பணியாற்றி வரும் ஃபைசல் மற்றும் சாபு ஜேக்கப் ஆகியோரிடம் வனத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையை அடுத்து சஜீவனுக்கு சொந்தமான பங்களாவில் சோதனையும் நடத்தப்பட்டது. சோதனையில் அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு நாட்டு துப்பாக்கி, பதிமூன்று தோட்டாக்கள், இரத்தக்கரை படிந்த கோடாரி என வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஏராளமான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக மூன்று பேரிடம் வனத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சஜீவனுக்கு நெருங்கிய நண்பரும் கூடலூரில் மரத்தொழில் மற்றும் மர அரவை ஆலை நடத்தி வரும் சுபையர் என்பவர் இவர்களுக்கு கள்ளத்துப்பாக்கி வாங்கி கொடுத்தது தெரிய வந்தது. சுபையர் கூடலூர் அருகே உள்ள புளியம்பாறை பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீகுமார் என்பவரிடமிருந்து கள்ளத்துப்பாக்கியை விலை கொடுத்து வாங்கி அதனை ஃபைசலுக்கு கொடுத்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. வேட்டையில் ஈடுபடும் இவர்களுக்கு தோட்டத்தின் மேலாளராக உள்ள பரமசிவம் என்பவர் பணம் உள்ளிட்டவைகளை வழங்கி உதவி செய்து வந்திருக்கிறார். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு சஜீவனின் தோட்டத்திற்குள் வந்த காட்டு மாட்டை ஃபைசல் மற்றும் சாபு ஜேக்கப் ஆகியோர் வேட்டையாடி கறியை சமைத்து சாப்பிட்டுள்ளனர். கொல்லப்பட்ட மாட்டின் எலும்பு மற்றும் மீதமிருந்த இறைச்சிகளை சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு சென்று வீசியிருக்கின்றனர். அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட வனத்துறையினர் கொல்லப்பட்ட காட்டு மாட்டின் எலும்புகளை மீட்டுள்ளனர். இது தொடர்பாக ஃபைசல், சாபு ஜேக்கப், பரமசிவம் ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சஜீவன், சுபையர், ஸ்ரீகுமார் ஆகிய மூவரும் தலைமறைவாக இருக்கும் நிலையில் அவர்களை பிடிப்பதற்கு தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மூவரும் கூடலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
தலைமறைவான அதிமுக மாநில வர்த்தக அணித் தலைவர் சஜீவன், மர அரவை ஆலை நடத்தி வரும் சுபையர் உள்ளிட்டவர்களை பிடிக்க தனிப்படை அமைத்து தமிழ்நாடு மற்றும் கேரள எல்லையில் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் சஜீவனின் தோட்டத்தில் வேட்டையாட பயன்படுத்திய இரண்டு நாட்டு கள்ளத்துப்பாக்கிகள், பத்து துப்பாக்கி தோட்டாக்கள், கத்தி, கோடாரி, டார்ச் லைட் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதை அடுத்து கூடலூர் காவல்துறையினர் சட்டவிரோதமாக ஆயுதங்களை வைத்திருந்ததாக கூறி சஜீவன், ஃபைசல், சாபு ஜாக்கப் ஆகியோர் மீது தனியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஏற்கனவே வனத்துறையினர் சஜீவன் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வரக்கூடிய நிலையில் தற்போது காவல்துறையினரும் வழக்கு பதிவு செய்திருப்பதால் விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.